அஞ்சனை மைந்தா போற்றி. அஞ்சினை வென்றாய் போற்றி வெஞ்சினக் கதிர்பின் சென்று பிழுமறை உணர்ந்தாய் போற்றி. மஞ்சன மேனி ராமன் மலர்பதம் மறவாய் போற்றி. எஞ்சலில் ஊழி எல்லாம் இன்றன் விருப்பாய் போற்றி. அஞ்சனை மைந்தா போற்றி. அஞ்சினை வென்றாய் போற்றி வெஞ்சினக் கதிர்பின் சென்று பிழுமறை உணர்ந்தாய் போற்றி. மஞ்சன மேனி ராமன் மலர்பதம் மறவாய் போற்றி. எஞ்சலில் ஊழி எல்லாம் இன்றன் விருப்பாய் போற்றி. அஞ்சனை மைந்தா போற்றி. அஞ்சினை வென்றாய் போற்றி வெஞ்சினக் கதிர்பின் சென்று பிழுமறை உணர்ந்தாய் போற்றி. மஞ்சன மேனி ராமன் மலர்பதம் மறவாய் போற்றி. எஞ்சலில் ஊழி எல்லாம் இன்றன் விருப்பாய் போற்றி. அஞ்சனை மைந்தா போற்றி. அஞ்சினை வென்றாய் போற்றி வெஞ்சினக் கதிர்பின் சென்று பிழுமறை உணர்ந்தாய் போற்றி. மஞ்சன மேனி ராமன் மலர்பதம் மறவாய் போற்றி. எஞ்சலில் ஊழி எல்லாம் இன்றன் விருப்பாய் போற்றி.